கருவரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளில் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாம் பண்ணுங்கள் அவன் மேலே கை ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ವಿಜಯ್ ರ್ಯಾಲಿಯನ್ನ ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದಂತ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಕಾಲ್ತುಳಿತ ಸಂಭವಿಸಿ ನಲವತ್ತೊಂದು ಮಂದಿ ಮೃತಪಟ್ಟಿದ್ರು ಈ ಘಟನೆಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟ ಹಾಗೆ ಫಾರ್ ದ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ವಿಜಯ್ ದಳಪತಿ ಮಾತನಾಡಿದ್ದಾರೆ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಆದ್ರೆ ಪಕ್ಷದವರ ತಂಟೆಗೆ ಬರಬೇಡಿ ಅಂತ ನೇರವಾಗಿ ಸಿಎಂ ಎಂ ಕೆ ಸ್ಟಾಲಿನ್ ಅವರಿಗೆ ವಾರ್ನಿಂಗ್ ಅನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಒಂದು ವಿಡಿಯೋ ಹೇಳಿಕೆಯನ್ನ ರಿಲೀಸ್ ಮಾಡಿರೋ ವಿಜಯ್ ನಾವು ಐದು ಜಿಲ್ಲೆಗಳಲ್ಲಿ ಪ್ರಚಾರ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಾಡಿದ್ವಿ ಆದ್ರೆ ಕರೂರಿನಲ್ಲಿ ಮಾತ್ರ ಕಾಲ್ತುಳಿತ ಯಾಕಾಯ್ತು ಜನ ಇದನ್ನ ನೋಡ್ತಿದ್ದಾರೆ ಹಾಗೆ ಅವರಿಗೆ ಸತ್ಯ ಗೊತ್ತಿದೆ ಮುಖ್ಯಮಂತ್ರಿಯವರೇ ನಿಮ್ಗೆ ಪ್ರತೀಕಾರ ತೀರಿಸ್ಕೊಳ್ಬೇಕು ಅಂತಿದ್ರೆ ನನಗೇನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡಿ ಆದರೆ ನನ್ನ ಪಕ್ಷದವರನ್ನ ಮುಟ್ಟಬೇಡಿ ನಾನು ಮನೆಯಲ್ಲೋ ಕಚೇರಿಯಲ್ಲೋ ಇರ್ತೀನಿ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಈ ತುಳಿತದ ಹಿಂದೆ ರಾಜಕೀಯ ಸಂಚು ನಡೆದಿದೆ ಅನ್ನೋದನ್ನ ಪರೋಕ್ಷವಾಗಿ ಹೇಳ್ತಾ ಸ್ಟಾಲಿನ್ಗೆ ನೇರ ಸವಾಲು ಹಾಕಿದ್ದಾರೆ இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சுருக்கிற அன்பும் பாசம் அந்த அன்புக்கும் ஆசத்துக்கும் மிகப்போ கடமைப்பட்டுருக்குறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ಹಲವರ ಸಾವು ಸಂಭವಿಸಿದ ಹೊರತಾಗಿಯೂ ಸ್ಥಳಕ್ಕೆ ಭೇಟಿ ನೀಡಿ ಸಂತ್ರಸ್ತರ ಕುಟುಂಬಗಳಿಗೆ ಸಾಂತ್ವನ ಹೇಳದ್ದಕ್ಕೆ ಕೇಳಿ ಬರ್ತಾ ಇರೋ ಭಾರೀ ಟೀಕೆಗಳಿಗೂ ಕೂಡ ಪ್ರತಿಕ್ರಿಯೆ ಕೊಡ್ತಾ ನನ್ನ ಭೇಟಿಯಿಂದ ಕರೂರ್ನಲ್ಲಿ ಪರಿಸ್ಥಿತಿ ಬಿಗಡಾಯಿಸುವ ಸಾಧ್ಯತೆ ಇತ್ತು ಹಾಗಾಗಿ ನಾನು ಅಲ್ಲಿಗೆ ಹೋಗಲಿಲ್ಲ ಇಂತಹ ನೋವಿನ ಸನ್ನಿವೇಶವನ್ನ ಜೀವನದಲ್ಲೇ ನೋಡಿರಲಿಲ್ಲ ಸಂತ್ರಸ್ತರು ಮತ್ತು ಅವರ ಕುಟುಂಬವನ್ನ ಭೇಟಿಯಾಗ್ತೀನಿ ಅಂತ ವಿಜಯ್ ಹೇಳಿದ್ರು ಜೊತೆಗೆ ಆ ದುರ್ಘಟನೆಗೆ ಕಾರಣ ಏನು ಅನ್ನೋದನ್ನ ಆದಷ್ಟು ಬೇಗ ತನಿಖೆಯಿಂದ ಬಯಲು ಮಾಡಬೇಕಾಗತ್ತೆ ಅದರ ಪರಿಣಾಮ ಎದುರಿಸೋದಕ್ಕೂ ನಾನು ರೆಡಿಯಾಗಿದ್ದೀನಿ ನನ್ನ ರಾಜಕೀಯ ಜೀವನ ಹೊಸ ಚೈತನ್ಯದೊಂದಿಗೆ ಮುಂದುವರಿಯುತ್ತೆ ಅಂತಾನು ಹೇಳಿದ್ದಾರೆ மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டே என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அவங்க போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற தன்னை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் கூடிய சீக்கிரமே உங்கள் யாரையும் நான் சந்திக்கிறேன் ಕರೂರಿನ ಜನರು ಸತ್ಯವನ್ನ ಹೇಳಿದಾಗ ದೇವರೇ ನನ್ನ ಬಳಿಗೆ ಬಂದು ಅದನ್ನ ತೋರಿಸಿದಂತ ಅನ್ನಿಸ್ತು ಎಲ್ಲಾ ಸತ್ಯಗಳು ಬಹಿರಂಗವಾಗುತ್ತೆ ನಮಗೆ ನೀಡಿದ ಸ್ಥಳದಿಂದಲೇ ನಾವು ಮಾತನಾಡಿದೀವಿ ನಾವು ಯಾವುದೇ ತಪ್ಪು ಮಾಡಿಲ್ಲ ಆದ್ರೂ ಪಕ್ಷದ ನಾಯಕರು ಸ್ನೇಹಿತರು ಹಾಗೆ ಸೋಷಿಯಲ್ ಮೀಡಿಯಾದ ಬಳಕೆದಾರರನ್ನ ಎಫ್ಐಆರ್ಗಳಲ್ಲಿ ಹೆಸರಿಸಲಾಗ್ತಾ ಇದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ನೀವು ಸೇಡು ತೀರಿಸಿಕೊಳ್ಳುವ ಉದ್ದೇಶಕ್ಕಾಗಿ ಇದನ್ನ ಮಾಡಿದ್ರೆ ನನಗೇನ್ ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡಿ ಆದ್ರೆ ನನ್ನ ಬೆಂಬಲಿಗರನ್ನ ಮುಟ್ಬೇಡಿ ಅಂತ ವಾರ್ನಿಂಗ್ ಅನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரைச் சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளில் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் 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 போய் அந்த அந்த ஸ்பாட்டில் பேசிகிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் எஃப்ஐஆர் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அந்த தப்பு மாட்டார் ಇಪ್ಪತ್ತೈದು ಸಾವಿರ ಜನರಿಗಿಂತ ಜಾಸ್ತಿ ಜನ ಬಂದಿದ್ರು ಅಂತ ರ್ಯಾಲಿಯನ್ನ ನಿರ್ವಹಿಸುವಲ್ಲಿ ಟಿವಿ ಕೂಡ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ಏಡವಟ್ಟು ಮಾಡಿದೆ ಅಂತ ಸ್ಟಾಲಿನ್ ಸರ್ಕಾರ ಗಂಭೀರವಾದಂತ ಆರೋಪವನ್ನ ಮಾಡಿದೆ ಅದೇನೇ ಆದ್ರೂ ವಿಜಯ್ ಅವರ ಈ ವಿಡಿಯೋ ರಿಲೀಸ್ ಆದ ಮೇಲೆ ಮತ್ತಷ್ಟು ರಾಜಕೀಯ ಚಟುವಟಿಕೆಗಳು ಗರಿಗೆದಿರಬಹುದು ಹಾಗೇನೆ ನನ್ನ ಪಕ್ಷದವರ ತಂಟೆಗೆ ಬರಬೇಡಿ ಅಂತ ಈಗಾಗಲೇ ವಾರ್ನಿಂಗ್ ಅನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಅನ್ನೋದಾದ್ರೆ ಇದಕ್ಕೆ ಡಿಎಂಕೆ ಕೆ ನಾಯಕರು ಜೊತೆಗೆ ಸ್ಟಾಲಿನ್ ಯಾವ ರೀತಿ ರಿಯಾಕ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ சிஆம் சார் உங்களுக்கு இந்த பழி வாங்கணும் அப்படின்றது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க ஆமா வேலை நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸ்ல இருப்பேன் என்ன என்ன நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்தோடு கண்டினியூ ஆகும் தேங்க்யூ கரூரையைச் சேர்ந்த அந்த மக்கள் அந்த நான் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளின் நேரில் வந்து இறங்கி அந்த நான் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிகிட்டு வந்தாங்க தாண்டி எந்த தவறும் என்ன சைடில் நாங்கள் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே ஃபேர்லாம் யூடியூப்பை பிடிச்சிட்ருக்குறாங்க